தசவாயுக்கள் நமது உடலில் பல்வேறு வேலைகளை செய்து நம்மை காப்பாற்றி இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வாயு. வருமுன் காப்போம் திட்டத்துக்கும் இதை பயன்படுத்தலாம், வந்த நோயையும் குணப்படுத்தலாம். ரசம் வைக்க கற்றுக்கிட்டோம், இது என்ன டெய்லி ரசம் வச்சு விற்றுக்கிட்டா இருக்கிறோம்? வீட்டில் நம்ம சமையல் பண்ணுறோமா இல்லையா? அப்பளம் சுட்டு கற்றுக்கிறோமா இல்லையா? நமது உடம்பில் செயல் இழந்த நரம்புகளை கண்டுபிடிப்பதற்கும் அதை சரி செய்வதற்கும் பயிற்சி கொடுக்கப்படும். இந்த நாடி நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனை, இந்த தச வாயுக்களில் ஏற்படும் பிரச்சனை, இந்த சுவாசத்தில் ஏற்படும் பிரச்சனை தான் 4448 வியாதிகளுக்கு காரணமாக இருக்கிறது. வாழ்க வையகம். நண்பர்களே, நமது உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நமது உடலில் தசவாயுக்கள் இருக்கிறது. தசவாயுக்கள் நம்மை இயக்குகிறது. உணவு சாப்பிடாமல் கொஞ்ச நாள் இருக்க முடியும். சாப்பிடாம கொஞ்ச நாள் இருக்கலாம், தண்ணி குடிக்காமல் கொஞ்ச நாள் இருக்கலாம். ஆனால் மூச்சு காத்து சுவாசிக்காமல் எவ்வளவு நிமிடம் இருக்க முடியும் என்று யோசியுங்கள். 5 நிமிடம் இருக்க முடியாது. தசவாயுக்கள் நமது உடலில் பல்வேறு வேலைகளை செய்து நம்மை காப்பாற்றி இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வாயு. மலத்தை வெளியே தள்ளுவதற்கு ஒரு வாயு, நாம் இறந்த பிறகு நமது உடலிலிருந்து கடைசியாக வெளியே செல்வது ஒரு வாயு, ஜீரணம் செய்வதற்கு ஒரு வாயு, பார்வைக்கு ஒரு வாயு, நரம்புகளுக்கு என்று தசவாயுக்கள் வேலை செய்கிறது. இந்த தசவாயுக்கள் வேலை செய்யறனால தான், இயங்குறனால தான் நாமெல்லாம் இயங்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு 21,600 முறை மூச்சுக்காத்து உள்ளே சென்று வெளியே வருகிறது. இதன் மூலியமாக நமது உடம்பில் 72,000 நாடி நரம்புகள் வேலை செய்கிறது. இந்த நாடி நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனை, இந்த தசவாயுக்களில் ஏற்படும் பிரச்சனை, இந்த சுவாசத்தில் ஏற்படும் பிரச்சனை தான் 4448 வியாதிகளுக்கு காரணமாக இருக்கிறது. நமது உடம்பில் உள்ள 72,000 நாடி நரம்புகளையும் ஒழுங்குபடுத்துவதற்கு வர்மத்தொக்கணம் அப்படின்னு ஒரு அருமையான பயிற்சி இருக்குதுங்க. இந்த வர்ம தொக்கணத்தின் மூலியமாக நமது உடம்பில் உள்ள 72,000 நாடி நரம்புகளை ஒழுங்கு செய்ய முடியும். நறு சிஸ்டத்தை ஒழுங்கு செய்ய முடியும். இதை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக தசவாயுக்களை ஒழுங்கு செய்ய முடியும். தசவாயுக்களை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக மூச்சை ஒழுங்கு செய்ய முடியும். மூச்சை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக 4448 நோய்களை நாம் குணப்படுத்த முடியும் அல்லது வராமல் பாதுகாக்க முடியும்.
வருமுன் காப்போம் திட்டத்துக்கும் இதை பயன்படுத்தலாம், வந்த நோயையும் குணப்படுத்தலாம். எனவே வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற ஒரு அருமையான வகுப்பை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்புல வர்மத்தொக்கணம் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். கவாத்து பயிற்சி அப்படிங்கிற பயிற்சி முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். தசவாயு தட்டு அப்படின்னு தசவாயுக்களை, தூங்கிக் கொண்டிருக்கும் தசவாயுக்களை எழுப்புவதற்கு ஒரு அருமையான பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும். நெட்டி முறித்தல் அப்படிங்கிற அந்த நெட்டி முறித்தல் அந்த வித்தையை கற்றுக் கொடுக்கப்படும். நமது உடம்பில் எங்கெங்கெல்லாம் இரத்த கட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை சரி செய்யறதுக்கும் பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும். நமது உடம்பில் செயல் இழந்த நரம்புகளை கண்டுபிடிப்பதற்கும் அதை சரி செய்வதற்கும் பயிற்சி கொடுக்கப்படும். உடம்பை இரும்பாக்குவதற்கு பயிற்சி கொடுக்கப்படும். இந்த எல்லா பயிற்சிகளும் சேர்ந்தது தான் வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற வகுப்பு. 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் சிவவாக்கியர் அவர்கள். அருமையான வகுப்புங்க. நல்ல பிரமாதமாக அந்த வகுப்பு போகும். வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வர்ம தொக்கணத்தை கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பில் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கவங்க கண்டிப்பாக கலந்துக்கணும். இந்த acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, ஆங்கில வைத்தியம், மூலிகை வைத்தியங்கள், இயற்கை வைத்தியர்கள், இந்த மாதிரி ஏற்கனவே வர்மா கற்றுக்கிட்டவங்க. இங்கே வருங்க, வர்மாவில் இருக்கிற ஒரு பகுதி தான் வர்மத்தொக்கணம். சில பேர் எனக்கு வர்மா தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வர்மா தெரியும், வர்மத்தொக்கணம் தெரியுமா, கவாத்து பயிற்சி தெரியுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. வர்மா தெரிஞ்ச எல்லாருக்கும் இது தெரியாது. எனவே சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கும் நபர்கள் வந்தீங்கன்னா, இதை கற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க சிகிச்சையோட சேர்த்தும் பொழுது இன்னும் பிரமாதமாக நீங்கள் நோயாளிகளை குணப்படுத்தலாம். அல்லது குடும்பத்தில் இருக்கிற என்ன கேட்டாங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் கற்றுக்கணுங்க. இப்போல்லாம் எப்படின்னா, ஒரு சிகிச்சை கற்றுக்கிறது வந்து இதை வச்சு வியாபாரம் பண்ணலாம், இதை வச்சு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சிகிச்சை கற்றுக்கிறாங்க. சிகிச்சை கற்றுக்கிறது எப்பவுமே இதை வந்து வச்சு வியாபாரம் பண்ணுறக்கோ சம்பாதிக்கிறக்கோ இல்லை. ரசம் வைக்க கற்றுக்கிட்டோம், இது என்ன டெய்லி ரசம் வச்சு விற்றுக்கிட்டா இருக்கிறோம்? வீட்டில் நம்ம சமையல் பண்ணுறோமா இல்லையா? அப்பளம் சுட்டு கற்றுக்கிறோமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி இனிமேல் சிகிச்சை கற்றுக்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நமது குடும்பத்தில் யாருக்காவது நோய் வந்தால் நமது குடும்பத்தில் நாமே சரி செய்வதற்காக வீட்டில் ஒருவராவது ஏதாவது ஒரு வைத்தியம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி இதெல்லாம் வீட்டில் யாராவது ஒருத்தர் கற்று வச்சிருந்தா மற்றவங்களுக்கு அவங்க சிகிச்சை கொடுத்து உதவி செய்யலாம். எனவே 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு.
ஆன்லைன் வகுப்பில் தியரி மட்டும்தான் அங்கே இருக்கும். நேரடி வகுப்பில் தான் கம்ப்ளீட் ப்ராக்டிக்கல். இந்த வகுப்புக்கு வர எல்லாருமே ஆண்கள் பெண்கள் பிரிச்சிருவோம். ஒரு பெண் ஒரு பெண், ஒரு ஆண் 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 ஒரு ஆணை ஃப்ரெண்டு பிடிச்சிக்கணும். ஃப்ரெண்டு ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை ஃப்ரெண்டு பிடிச்சி 2 பேரும் சேர்ந்துட்டு சொல்லிக் கொடுக்கும் பொழுது சொல்லிக் கொடுப்பாங்க. 2 பேரும் மாற்றி மாற்றி சிகிச்சை கொடுத்துக்கணும். ப்ராக்டிக்கல் வகுப்பு, 3 நாள் வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த வர்ம தொக்கணத்தை நீங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு ஏப்ரல் மாதம் 14, 15, 16 ஆகிய 3 தேதிகளில் ஆன்லைன் வகுப்பாக நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா, அன்றிலிருந்து 6 மாதத்துக்குள்ள ஏதாவது ஒரு நேரடி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதை ஒட்டி வர சனி வெள்ளி, அந்த 3 நாளில் ஆழியாரில் நேரடி வகுப்பு நடக்க போகுது. ஏப்ரல் மாதம் 14, 15, 16 ஆன்லைன் வகுப்பு கலந்துக்கிட்டு நீங்கள் அன்னையிலேருந்து 6 மாதம் டைம் எடுத்து 6 மாதத்துக்குள்ள ஏதாவது ஒரு நேரடி வகுப்புக்கு நீங்கள் வரணும். அது எந்த நேரடி வகுப்புங்கிறத நீங்கள் முதல்லையே நீங்கள் வந்து குறித்து பதிவு செஞ்சு நீங்கள் வந்து டிக்கெட் போட்டு நீங்கள் வரலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு 7000 ரூபாய். இந்த 7000 ரூபாய் அப்படிங்கிறது 3 நாள் ஆன்லைன் வகுப்புக்கும், 3 நாள் நேரடி வகுப்புக்கும், 3 நாள் தங்குவதற்கும், 3 நேரம் 3 நாள் சாப்பிடுவதற்கும், தேநீர், இந்த வகுப்பு நடத்தும் நபர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக எல்லாம் சேர்த்தும் பொழுது ஒரு நபருக்கு 7000 ரூபாய் வருகிறது. எனவே வர்ம தொக்கண வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் ஏப்ரல் 14, 15, 16 ஆகிய 3 நாட்களில் நடைபெறும் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு 3 நாள் நேரடி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் 14, 15, 16 ஆன்லைன் கலந்துக்கிட்டவங்க அந்த நாள்ல இருந்து 6 மாதத்துக்குள்ள ஏதாவது ஒரு நேரடி வகுப்பு 3 நாள் வந்து கலந்துக்கணுங்க ஆழியாறில். ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அதாவது கடைசி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அதற்கு முன்பு உள்ள ஞாயிற்றுக்கிழமை, அதை பேஸ் பண்ணி வர வெள்ளி சனி ஞாயிறில் இந்த வகுப்பு நடக்குங்க. ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அதற்கு முன்பு உள்ள ஞாயிற்றுக்கிழமை, அதை பேஸ் பண்ணி வர வெள்ளி சனியில் நடக்கும். நீங்கள் இந்த 6 மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தில் 2 தடவை வகுப்பு நடக்குதுங்களா, அதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் அவசியம் கலந்துக்கணும். எனவே 6 மாதம் டைம் இருக்குது. நீங்கள் எப்போ முடியுமோ அதுக்கு தகுந்த உங்கள் லீவு, ட்ராவல், ட்ரெயின் டிக்கெட் இதை பொறுத்து நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாளில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, வந்து நீங்கள் வர்மத்தொக்கணம் வகுப்பை கலந்து கொள்ளுங்கள்.